ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மாசி மாதத்தினுடைய பௌர்ணமி தினமானது இருக்கின்றது. வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி திதியானது குபேர பௌர்ணமி என்று சொல்லப்படுது. செல்வ வளத்தை அதிகரிக்க இந்த மாசி பௌர்ணமி அன்று நாம எப்படி வழிபாடுகளை செய்வது? சந்திர பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நாள் தான் பௌர்ணமி நாளாக சொல்லப்படுது. அதுவும் சிறப்பு மிகுந்த மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அதிக பலன் இருக்கிறது. ஒவ்வொரு மாதத்திலேயும் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமிக்கு ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கு. எந்த பௌர்ணமியாக இருந்தாலும் அன்று நாம் சந்திர பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்தோம் என்றால் நமக்கு அளவில்லாத செல்வங்கள் கிடைக்கும். அப்படி ஒரு வழிபாட்டு முறையை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த வழிபாட்டை இன்று எப்படியாவது இரவுக்குள் நீங்க செய்து வழிபாடுகளை செய்யும் பொழுது கண்டிப்பா மகாலட்சுமி தாயாருடைய அருள் ஆசிகளோடு சந்திர பகவானுடைய அருளும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். சந்திர பகவானும் மகாலட்சுமி தாயாருடன் பிறந்தவர்கள் என்று புராணங்கள் சொல்லுகின்றது. அதனால் சந்திரனின் ஆதிக்கம் அதிகம் இருக்கக்கூடிய பௌர்ணமி தினத்துல மகாலட்சுமி தாயாரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வழிபாட்டினுடைய பலன் என்பது நமக்கு விரைவிலேயே கிடைக்கும். அப்படிப்பட்ட பௌர்ணமி தினங்கள்ல மிகவும் சிறப்பு வாய்ந்த பௌர்ணமியாக மாசி பௌர்ணமியானது சொல்லப்படுது. அதுவும் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பதனால இன்னும் அதீத பலன் இருக்கிறது என்று சொல்லலாம். வியாழக்கிழமை என்பது குபேர பகவானுக்கு உரிய ஒரு கிழமை. இந்த நாள்ல மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து முழு நிலவும் வானத்தில் பெரிய அளவுல தெரிய ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல நாம் மகாலட்சுமி தாயாரை பூஜை செய்யும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் விரைவிலேயே நிறைவேறும். மாலை நேரத்துல வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து நாம வழிபடணும். ஒரு சிறிய அளவு கிண்ணத்துல சிறிதளவு மஞ்சள் தூள், சிறிதளவு குங்குமம், சிறிதளவு பச்சை கற்பூரம் இவை சேர்த்து பன்னீர் ஊற்றி நன்றாக கலந்து கொள்ளுங்க. இந்த கலவையை உங்களுடைய மோதிர விரலில் எடுத்து கிளியாத நல்ல வெற்றிலையாக ஒரு வெற்றிலையில் ஸ்வஸ்திக் சின்னத்தை நீங்க வரையணும். இந்த ஸ்வஸ்திக் சின்னம் வரைந்த வெற்றிலையை ஒரு சிறிய தாம்பால தட்டுல வைத்து மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கு முன்பாக வச்சிடுங்க. வீட்டில் வெள்ளி நாணயம் இருக்கும் பட்சத்துல அந்த நாணயத்தை எடுத்து ஸ்வஸ்திக் சின்னத்துக்கு நடுவில் வைத்து விட வேண்டும். ஒருவேளை உங்களிடம் வெள்ளி நாணயம் இல்லை என்றாலும் ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். மகாலட்சுமிக்கு வாசனையான மலர்களால அலங்காரம் செய்து கொள்வது நல்லது. சிறிய வாசனை மிகுந்த மலர்கள் ஸ்வஸ்தி சின்னத்திற்கு மேல் இருக்கக்கூடிய நாணயத்தின் மீது படும்படியாக நாம வைக்கணும். இரண்டு நெய் தீபங்களை மகாலட்சுமி தாயார் முன்பாக ஏற்றி வைத்து சுத்தமான பசும்பாலை காய்ச்சி அதில் ஏலக்காய் கற்கண்டு போட்டு நெய்வேத்தியமாக நாம வைக்கணும்.
மகாலட்சுமி தாயாருக்கு அவருடைய விருப்பமான அஷ்டக ஸ்தோத்திரம் இருக்கு, நூத்தி எட்டு போற்றிகள் இருக்கு. இதில் ஏதாவது ஒன்றை கூறி மகாலட்சுமி தாயாரை நாணயங்களால நீங்க அர்ச்சனை செய்யலாம். ஒருவேளை உங்களிடம் நாணயங்கள் இல்லை என்றாலும் பரவாயில்லை, வீட்டில் புதியதாக வாங்கிய குங்குமத்தை வைத்து அர்ச்சனை செய்து வாசனை மிகுந்த மலர்களால நாம அர்ச்சனையும் செய்யலாம். பிறகு தீபதூப ஆராதனை காட்டி மகாலட்சுமி தாயாரை முழு மனதோடு நாம வழிபாடுகளை செய்யணும். இப்பொழுது தாம்பூலத்தில் வைத்திருக்கக்கூடிய வெற்றிலை நாணயத்தை எடுத்து அதோடு தூபம் தீபம் போன்றவற்றை எடுத்துக்கொண்டு சந்திர பகவான் முழுமையாக தெரியக்கூடிய இடத்திற்கு சென்று அங்கு நாம சந்திர பகவானுக்கு தூப தீபம் காட்டி சந்திர பகவானை முழு மனதோடு வழிபாடு செய்யணும். வழிபாடு செய்து முடித்த பிறகு நாம எடுத்து சென்ற அந்த வெற்றிலை வெள்ளி நாணயத்தை அப்படியே சந்திர பகவானுடைய ஒளியானது படும்படியான இடத்துல வச்சுட்டு நாம வந்துடணும். மறுநாள் காலையில சுத்தமா குளிச்சது பிறகு வீட்டு பூஜை அறையில விளக்கேத்தி வச்சுட்டு நாம இன்று வைத்த இந்த நாணயத்தை நாளை காலையில் எடுக்கும் பொழுது கண்டிப்பா அந்த சந்திர பகவானுடைய ஆற்றலானது அந்த நாணயத்துல நிரம்பியும் இருக்கும். நாளை வெள்ளிக்கிழமை என்பதனால காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி சுக்கிர ஓரையில அந்த வெற்றிலையும் அதன் மேல் வைத்திருக்கக்கூடிய அந்த நாணயத்தையும் எடுத்துட்டு வந்து மறுபடியும் பூஜை அறையில வைத்து முழு மனதோடு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்துவிட்டு எந்த இடத்துல பணம் வைத்து நாம எடுக்கிறோமோ அதே இடத்துல அந்த வெற்றிலைகளையும் வெள்ளி நாணயத்தையும் நாம வச்சிடணும். ஒன்று இரண்டு நாட்கள்ல அந்த வெற்றிலையானது வாடிவிடும். அப்பொழுது அதை மட்டும் தனியாக எடுத்துட்டு கால் படாத இடத்துல போட்டுட்டு செடிகளுக்கு அடியிலையோ நாம போட்டுடலாம். அந்த வெள்ளி நாணயம் அப்படியே பணம் இருக்கக்கூடிய இடத்துல இருப்பது நல்லது. இந்த முறையில நாம இன்று வரக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்துல இந்த வழிபாடை செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயினுடைய அருளானது நமக்கு முழுமையாகவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாம சந்திர பகவானுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். இவர்கள் ஆசீர்வாதம் நிறைந்த இந்த நாள்ல நாம இப்படி ஒரு வழிபாடுகளை செய்யும் பொழுது நம் குடும்பத்துல செல்வ வளமானது பெருகியும் காணப்படும். கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.